என்னுடைய காணொளிகள் ஆரம்பத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மார்ச் மாதம் பதினோராம் தேதி நான் கிருஷ்ணா அவர்களை பத்தி பேச ஆரம்பித்த முதலாவது வீடியோவா இருக்கட்டும், அதற்கப்புறம் தொடர்ந்து பேசின முக்கியமா இந்த தவக்காலம் நெருங்கைக்குள்ள, புனித நோன்பு பெருநாள் அந்த நாள் நெருங்கைக்குள்ள, புது வருடம் அது பிறக்க இருக்கக்குள்ள என்னுடைய இதே சேனல்ல என்னுடைய வாயில என்னுடைய நாக்குல இருந்து வந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்கள் மூலம் கடவுள் இருக்காரு, கடவுள் சக்தி இருக்கு, கடவுளை நம்புனோருக்கு, கடவுளை நம்புகின்ற குடும்பத்துக்கு அவருடைய ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் எப்படி இருக்கும் அப்படி என்பதை இந்த முழு உலகுக்கும் காமிக்கின்ற ஒரு விடயங்கள் அமையும் அப்படின்ற மாதிரி நான் வந்து என்னுடைய நாக்குல இருந்து நான் சொல்லியிருப்பேன். அது வந்து நான் அந்த வார்த்தைகள் சொல்லைக்குள்ள நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் போட்டோ இல்ல மனப்பாடம் பண்ணியோ இல்ல இன்னொருத்தங்கிட்ட இப்படி பேசுவோமா இல்ல அப்படி பேசுவோமா அப்படின்னு கலந்த ஆலோசிக்கோ நான் பேசல. நான் கேமராவை ஆன் பண்ணி போட்டு நான் பேசக்குள்ள என்னுடைய நாக்குல வந்த விடயங்கள், நான் கிருஷ்ணா அவர்களை இதற்கு முதல் பார்த்ததும் இல்லை, இப்ப கூட பேசினதும் இல்லை. ஆனா சில பேரை பார்க்கக்குள்ள நமக்கு தோணும், அப்ப கிருஷ்ணா அவர்களை இத்தனை வருஷம் பார்க்கக்குள்ள அந்த நல்ல மனிதரோட அந்த கள்ளங்கபடமற்ற அந்த மனசை பார்க்கக்குள்ளேயே நம்மளால விளங்கிக் கொள்ள முடிஞ்சது அவர் கடவுளுடைய பிள்ளை அப்படி என்பது, கிருஷ்ணாவின் குடும்பம் என்றது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் அப்படி என்பது. அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு அநியாயம் நடக்குது, ஓ தீய சக்திகள் சாத்தான் சக்திகள் அந்த குடும்பத்தை துன்புறுத்துது, அந்த குடும்பத்தை அழ வைக்கணும் அழிக்க வை அழிக்கணும் அப்படின்னு நிறைய விடயங்களை வந்து பண்ணுது. அதை ஒட்டுமொத்த உலகமே வந்து பாக்குது. சோ அப்படி இருக்கக்குள்ள நான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியிருப்பேன். யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு ஒரு விடயம் நடந்துச்சுன்னா அது ஒரு பத்து பேருக்கு கூட அந்த விடயம் தெரிய வர வாய்ப்பே இல்லை. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு குடும்பத்துக்கு அல்லது ஒரு நபருக்கு நல்லா இருந்தவன் டக்குன்னு என்னடா இப்படி ஆயிட்டான் அப்படின்னு ஒட்டுமொத்தவங்களுடைய பார்வையும் வரும். அப்படி இருக்கக்குள்ள கடவுள் கைவிடார், கடவுள் இருக்காரு, கடவுள் காப்பாத்துவார் அப்படின்னு அவங்க சொல்லைக்குள்ள அந்த முழு உலகம் அதை பார்க்கக்குள்ள ஒருத்தவங்களுடைய கதை முடிஞ்சு அவங்க இனி திரும்பி வர மாட்டாங்க அப்படின்னு அந்த சாத்தான்கள் சொல்லைக்குள்ள அவங்களுடைய எழுச்சி வரைக்குள்ள ஒட்டுமொத்த முழு உலகுக்கும் அந்த செய்தியை பார்ப்பவர்களுக்கும் அவங்களுடைய முக அந்த குடும்பத்தை பார்ப்பவங்களுக்கும் கடவுள் சக்தினா எப்படி இருக்கும், கடவுள் நம்பிக்கைனா எப்படி இருக்கும், கடவுளோட இருப்பவங்களுக்கு அழிவில்லை அப்படின்ற அந்த கடவுள் நம்பிக்கை வரும், கடவுள் படிப்பிக்கின்ற பாடங்கள் வந்து அவங்களுக்கு புரியும். அதற்காகத்தான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலையும் சரி, எஸ்கே ஃபேமிலி அவர்கள் விடயத்திலும் சரி, சில காலங்களாக அந்த மார்ச் மாதத்திலிருந்து மே மாசம் வரைக்கும் பல ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வர்ற மாதிரி சில சூழ்நிலைகள் நடந்ததுக்கான காரணம் கடவுள் வந்து அவங்க மூலம் கடவுள் நம்பிக்கைய உலகுக்கு மக்களுக்கு படிப்பிக்கின்ற ஒரு முயற்சி ஒரு இதுதான் இந்த விடயம் அப்படின்னு. இது கிருஷ்ணா அவர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு கால பகுதியிலையுமே நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொரு வருஷமுமே ப பல நாடுகள்ல கடவுள் வந்து சில பேருக்கு இப்படி சோதனைகளை கொடுப்பாங்க. அப்போ அது இந்த சோதனைகள் கொடுப்பதற்கான காரணம் வந்து அந்த கடவுள் இருக்கார் அப்படி என்பதை இந்த குடும்பம் மூலம் பல பேர் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஒருத்தங்க முடிஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்குள்ள அவங்களுடைய எழுச்சி இதற்கு முதல் இருந்ததை விட பத்து மடங்கு அதிகமா இருக்கும். அப்ப பல பேருக்கு அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட அந்த கடவுள் நம்பிக்கையை கடவுள் கொண்டு வருகின்ற ஒரு பாடம், படிப்பிக்கின்ற பாடம் தான் இந்த விடயங்கள். இது வரலாற்று புத்தகங்களை நடந்திருக்கு. கடவுள் பல அதிசயங்களை பண்ணியிருக்காரு. நம்ம வாழ்ற இந்த தலைமுறையில் நடக்குது. அது கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல நம்மளால பார்க்க முடியுது. கிருஷ்ணா அவர்கள் குடும்பத்துக்கு இதான் நடக்குது அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருப்பேன். கண்டிப்பா கிருஷ்ணாவின் எழுச்சியானது, கிருஷ்ணாவின் வாழ்க்கையானது அது இதற்கு முதல் கிருஷ்ணா இருந்ததை விட அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அது இன்னும் மிகவும் பிரகாசமா இருக்கும் அப்படின்னு மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அது இன்று கிருஷ்ணா அவர்கள் போட்ட விடயத்துல அந்த கடவுள் சக்தி, அந்த இறைவன் படிப்பிக்கிற பாடம் என்ன என்ன அப்படி என்பதை நம்மளால உணர முடியுது. சரிங்களா? அது எனக்கு பெரிய சந்தோஷம். கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய நாக்குல இருந்து வந்த வார்த்தை, அவர் பேச பேச எனக்கு எனக்குள்ள வந்த விடயம் வந்து இயேசுவுக்கு சோத்திரம், இயேசுவுக்கு சோத்திரம், ஏசப்பா சோத்திரம் அப்படின்ற மாதிரி. நான் வந்து மதம், இனம், மொழி, ஜாதி இதெல்லாம் பார்க்கறதில்ல. நான் வந்து பைபிள் வாசிக்கிறேனா, குரான் வாசிக்கிறேனா, பகவத்கீதை வாசிக்கிறேனா, பட் அந்த கடவுள் அப்படின்றவங்க நல்ல மனசு யாருக்கு இருக்கோ அங்க கடவுள் இருப்பார் அப்படி என்பது. நல்லது யார் பண்றாங்களோ, நல்லது என்னத்தை நினைக்கிறாங்களோ அதுதான் கடவுள் அப்படின்றது. அப்ப கிருஷ்ணா அவர்களை பண்ண அந்த நல்ல விடயங்கள்லாம் கிருஷ்ணா அவர்களை தூற்றின வாய்களும் கிருஷ்ணா அவர்களையும் கிருஷ்ணா குடும்பத்தையும் அழிக்கணும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கும் கடவுள் காமிக்கின்ற ஒரு பாடம் தான், உன்னோட சாத்தான் சக்திகளும் தீய எண்ணங்களும் இந்த குடும்பத்தையோ இவரையோ நெருங்காது அணுங்காது அப்படின்ற மாதிரி அவர் வந்து உயர்த்தி வச்சிருக்கார் பாருங்க. அதுதான் இன்று கிருஷ்ணா அவர்கள் போட்ட காணொலியில் கடவுள் கிருஷ்ணா மூலம் படிப்பிக்கின்ற பாடம். சரியா? சரி, ஓகே. இது வந்து நான் இந்த விடயத்தை நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லி கொண்டிருந்தேன். கிருஷ்ணா அவர்கள் வாழ்க்கையில நடக்க போற விடயத்தை நம்ம வந்து பெருசா அந்த அதிசயங்கள், கடவுள் காமிக்கிற அதிசயங்களை நம்ம வந்து நம்மளோட இதே வாயால இதே வீடியோல இதே சேனல்ல சொல்லுவோம்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்டே கிருஷ்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு முதலாவது இலங்கை தமிழ் யூடியூபர், அத அதெல்லாத்தையும் விட முதலாவது யாழ்ப்பாண யூடியூபர் யூரோப்புக்கு வந்து போறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கிருஷ்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது கடவுள் பண்ணுகின்ற இன்னொரு அதிசயம். உன்னை வீழ்த்தோணும் என்று நினைத்த எதிரிகள் ஒரு டைம்ல நீ திரும்பி பார்க்கக்குள்ள அவங்க இருந்த இடமே தெரியாம போயிடுவாங்க அப்படின்னு கிருஷ்ணாவை கடவுள் எங்க கொண்டு போய் வச்சிருக்காரு பாத்தீங்களா?
ஆஹ் இதுதான் கடவுள் சக்தி என்றது. நல்லவனுக்கு சோதனை வரும், அந்த சோதனை தான் சாதனையா மாறும், மாறி இருக்கு. சோ அப்ப கிருஷ்ணா அவர்களுக்கு உலகெங்கும் இருக்கின்ற நல்ல இதயங்கள் சார்பாக அவருடைய வாழ்க்கை யூரோப்ல கலக்க, அவருடைய காணொலிகள் பட்டி தொட்டி எல்லாம் தெறிக்க, கிருஷ்ணா அப்படின்றவருடைய இந்த வரலாறு பல இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் அமைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, கிருஷ்ணா அவர்கள் எவ்வளவு ஸ்மார்ட்டு, எவ்வளவு எவ்வளவு தூரம் அவர் மேச்சூரிட்டியா திங்க் பண்ணுவாரு, அதே நேரத்துல தன்னுடன் இருப்பவர்களை எப்படி ஒரு அண்ணனா இருந்து ஒரு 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 அவருடைய தலைமைத்துவம் எப்படி இருக்கும் அப்படியான விடயங்களை நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணிக்கணும் எனக்கு தெரியல. ஆனா அவர் ஒரு காணொலி ஒன்று போட்டாரு. என்ன காணொலி அப்படின்னா, ஒரு டீசர் மாதிரி அவர் கார்ல வந்து இறங்குறது, அந்த மாலை அதில் போடுறது. அப்பவே நம்ம வந்து சில விடயங்களை கணித்தோம். அதுல முக்கியமா எப்போ எஸ்கேவியூல கிருஷ்ணா அவர்கள் இல்லாம ஒரு வீடியோ வந்ததோ அப்பவே நம்ம திங்க் பண்ணிட்டோம். நிறைய விடயங்கள் திங்க் பண்ணோம். அது எல்லாமே இன்று வந்து நான் கெஸ் பண்ணது கரெக்டா இருக்கு. கிருஷ்ணா அவர்கள் பல விடயங்களை ஒரு மாஸ்டரா இருந்து பண்ணி கொண்டிருக்காரு. Big salute. அது போகப்ப உங்களுக்கு புரியும் கிருஷ்ணா அவர்கள் ஒவ்வொரு ஒரு விடயத்தையும் எப்படி பக்குவமா பண்ணியிருக்காருன்னு. அதுல முக்கியமாக கிருஷ்ணா அவர்கள் வந்து வீடியோக்காகவோ இல்ல மக்களை கவர்றதுக்காகவோ பேசுற ஆள் இல்ல. அவங்களோட அண்ணாவும் சரி அக்காவும் சரி சொல்லியிருப்பாங்க, ஜோலி சிஸ்டர் அவர்களை பல தடவை சொல்லியிருப்பாங்க, கிருஷ்ணா அவர்களை பார்க்க போய்க்குள்ள என்னுடைய உறவுகள் எப்படி இருக்காங்க, முக்கியமா அந்த மாதாந்தம் உதவி பெறுகின்ற அம்மம்மா அம்மா அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாருன்னு. எனக்கு வருகின்ற தகவல்களின்படி கிருஷ்ணா அவர்கள் வெளிநாடு போகும் முதல் அவரை நேசிக்கிற பல உறவுகள், முக்கியமா ஒரு அம்மா பார்த்தாங்கல்ல சின்னம்மா அப்படின்னு பல பேரை பார்த்துட்டு தான் அவங்க வந்து வெளிக்கிட்டு இருக்காங்க. சல்யூட் கிருஷ்ணா, சரிங்களா? ஸோ பல விடயங்கள் உங்களுக்கு நீ அவர் போட போட தெரியும். எனக்கு மனசார ஒரு ஹாப்பி. வாழ்த்துக்கள் கிருஷ்ணா. எண்ணம் போல வாழ்க்கை, நீங்க ஜொலித்து கொண்டிருக்கீங்க. பல பேருக்கு உங்களுடைய ஜொலிப்பு வாழ்க்கைக்கு ஒரு மிளிர்வா இருக்கு, சிறப்பு. சரி, இது வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்தை உங்க கூட ஒரு இது ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு படமோ இல்ல ஒரு நம்ம ஒரு பேசுற விடயமோ இல்ல, இது ஒரு பாடம், சரிங்களா? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னதுதான், நல்லவங்களுக்கு கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு, கெட்டவங்களை கைவிட்டுருவார் அப்படின்றதான் சிறப்பான சம்பவம். கிருஷ்ணா அவர்களுடைய கிங்டம் வந்து யூகே, யூகே ஃபுல்லா கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகள் பல லட்சம். அந்த அதிரடியான ஆட்டங்களை எல்லாம் பார்க்கவும் சரி, உங்க கூட ஷேர் பண்ணவும் சரி, வெறித்தனமா வெயிட்டிங், வெறித்தனமா வெயிட்டிங் மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டான்சால் எச்சரிக்கை அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்ப டான்சால் அப்படின்றது பொதுவா ஃப்ரீ உணவு கொடுப்பாங்க, ஃப்ரீ ஆடை கொடுப்பாங்க, ஃப்ரீ புத்தகம் கொடுப்பாங்க. இப்ப இந்த சோசியல் மீடியால வந்து ஃப்ரீ டேட்டா தாரோம், ஐம்பது ஜிபி நூறு ஜிபி தாரோம், உங்களுடைய டீட்டெயில், உங்களுடைய அட்ரஸ், பேரு, அப்படியான விடயங்களை சில குரூப் வந்து கேட்டு மக்களை ஏமாத்துற முயற்சியில இருக்கு. முக்கியமா இந்த மிடில் ஏஜ் பீப்புளை ஏமாத்துறதுக்கான வேலைகளை பண்ணி அவங்க கிட்ட இருந்து டேட்டாக்கள் எடுக்க, தகவல்கள் எடுக்கிறது, அவங்களோட ஃபோனை ஹேக் பண்றது, இமெயில் ஐடியை ஹேக் பண்றது, இப்படியான விடயங்களை சில குரூப் வந்து இறங்கியிருக்கு. ஸோ எந்த நிறுவனமுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் விசாரிச்ச வரைக்கும் சில நண்பர்களிடம், வேற சில பேர் இதை பத்தி பேசியிருக்காங்க, எந்த டேட்டா வழங்குற நிறுவனமுமே இப்ப அப்படி அந்த ஐம்பது ஜிபி ஃப்ரீயா தரமோ இல்லை நூறு ஜிபி ஃப்ரீயா தரமாண்டி சொல்லவே இல்லை. சரிங்களா? இலங்கையில சொல்லவே இல்லை. அதனால யாருமே இந்த பொய்யான அந்த டேட்டா டன்சல் அதுல நம்பி விழுந்துடாதீங்க. உங்களுடைய டேட்டாக்களை கொடுத்துடாதீங்க. உங்களுடைய பேரு, address, phone number, email address இதெல்லாம் கொடுத்துடாதீங்க அப்படின்றது ஒரு அப்டேட் மக்களே. நன்றி.